All together ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சு because அஜித் சாரோட படம், அதுல சின்னதா ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டா இருந்தா கூட யாராலும் ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நான் ஒரு அஹ், தோனி ஃபேன் தான். So C S K.
Okay, wow, கேட்ட குரலா இருக்கு.
குட் பேட் அக்லில செம்மையா பண்ணிட்டீங்கன்னா. ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
What? Please, one more time.
Good bad அக்லில செம்மையா பண்ணிட்டீங்கன்னா. ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
அப்படியே என்னோட என்னோட கண்ணுல இருந்து தண்ணி வேற வருதுங்க. This is unfair. I'm good, thank you.
First of all, ஒரு கம்ப்ளீட் சென்சேஷனல் சாங்கை நீங்க ரீக்ரியேட் பண்ணது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம், எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு தெரியும். This is the age of social media. அவங்க அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்றதை தாண்டி இப்போ அவங்களே உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. Simran ma'am has said that she is absolutely proud and very happy of what you've done and she's going to have a conversation with you soon. பேசுனாங்களா?
நாங்க இன்ஸ்டாகிராம்ல தான் சின்னதா மெசேஜ் அனுப்பிச்சோம். அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ் தான் பார்த்தேன். அவங்க ரொம்ப ஸ்வீட்டா இந்த மாதிரி மீட் பண்ணணும், பேசணும், நல்லா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு அதை விட I don't I don't think I can ask for anything better. So yeah.
That's lovely. And இந்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு sequence, and this is your role. ஒரு it can go within a flash of an eye. ஆனா பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, what is your thought first?
எனக்கு ஆல் டுகெதர் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சு because அஜித் சாரோட படம், அதுல சின்னதா ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டா இருந்தா கூட யாராலும் ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரோலுக்கு இம்பாக்ட் இருந்துச்சு and people loved it and you know they accepted it. So what more can I ask for?
And அந்த ஃபிளாஷ் ஆஃப் the ஐல வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்க. ஒரு சின்ன கண்ணசைவுல ஒரு சின்ன கன் ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருடைய மனசையும் ஒரு ஆரோ ஷாட்டா புகுந்தவங்க நீங்க. So did anybody tell you that that அந்த ஒரு three seconds four seconds you created such a big value, அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு did anybody tell you? Did you feel it?
இல்ல, ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல. ஆனா ஆம், இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்னு ரீக்ரியேட் பண்றோம், so that might click and you know people might like it. அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்ல இருந்து கொடுத்தாங்க. பட் அதர்வைஸ் எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை.
Interestingly, Arjun Das and I studied together in school. How was it working with him?
Uh, he's a he's a very lovely person to work with and uh, ரொம்ப டெடிகேட்டடா பேஷனட்டா இருப்பாங்க. எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸா இருப்பாங்க. Even I was looking forward to hear அந்த பிரியா எப்படி இருக்கும்.
பரவாயில்ல, விசில்லாம் அடிக்கலாம்.
அவங்கள பத்தி என்னன்னு சொல்லட்டும்? I feel like words are not enough to describe him. நான் ஆக்சுவலி ஒரு கிளீன் ஸ்லேட்டா தான் போனேன் ஜிபியோட ஷூட்டிங்காக. எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம, எப்படி இருக்கும் ஒண்ணுமே தெரியாது. இட்ஸ் என்னோட லைஃப்லயே நான் பண்ற பெரிய ஒரு படம். ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம போனேன். பட் அவங்க என்னன்னு சொல்றது, அவங்க என்ன செட்ல ட்ரீட் பண்ண விதம், என்ன மட்டும் இல்ல எல்லாரையுமே செட்ல ட்ரீட் பண்ற விதம், how kind he is and எல்லாரையுமே கன்சிடர் பண்ணுவாங்க. When he walks in itself எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப கிரவுண்டடா ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. So as you know young actors பார்த்து I think there's a lot to learn from him. So that's Ajith sir. And yeah, இப்போ இப்போ ரொம்ப பெரிய ஃபேன்கள் ஆயிட்டேன் அவங்களோட. யா,
Little things go a long way அப்படின்னு சொல்லுவாங்க. You learn the basics from the right person. இது வந்து obviously it's the Super Six app நுடைய launch. நீங்க நிறைய ஸ்போர்ட்ஸ் பாப்பீங்களா? கிரிக்கெட் பாப்பீங்களா?
ஐபிஎல் தான் பார்ப்பேன் நிறையா.
ஐபிஎல் பாப்பீங்க. அப்ப ஃபேவரட் டீம் கேட்டே ஆகணுமே.
எஸ், இங்க வந்து நான் எப்படி எப்படி சொல்லட்டும்?
பரவாயில்ல, உங்களுடைய டீம் சொல்லலாம். ஏன்னா நாங்க எல்லாருமே ஆனஸ்டா தான் இருக்கோம். நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க, நிறைய விராட் ஃபேன்ஸ் இருக்காங்க, ரோஹித் ஃபேன்ஸ் இருக்காங்க. Don't worry about it.
Sorry, நான் ஒரு தோனி ஃபேன் தான். So C S K.
Ah okay, அப்ப கரெக்டான ஊர்ல கரெக்டான டீம் தான் சொல்லிருக்கீங்க.
யா
நான் ஏதோ நீங்க வந்து ரைவல்ஸ் சொல்ல போறீங்க அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, ஆனா ஃபேவரட் சொல்லணும்னா கொஞ்சம் you don't know who all are supporting, right?
அந்த மாதிரி இல்ல, பட் எம்எஸ்னா எல்லாருமே சப்போர்ட்டிங், கரெக்டா இல்லையா? Irrespective of the teams. Tell me, M S Dhoni கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன?
அவங்க தான் கேப்டன், கேப்டன் கூலாமே. ஸோ ரொம்ப காமா கூலா எந்த ஒரு இதுலயும் அப்படிதான் இருப்பாங்க. அப்புறம் எல்லா மேட்சுக்கும் you're always waiting for him to come and you know ஸ்டைலா அந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு போறது பாக்குறதுக்காக. ஸோ அதனாலதான். யா,
அதனால you like M S Dhoni. I mean, I think நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி, வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி, M S Dhoni is everyone's favourite. என்ன கேமரா பார்க்க சொல்றீங்களா? ஓகே, நான் கேள்வி கேட்டாலும் என்ன மறந்துட்டு நீங்க கேமரா பார்த்து மட்டும் பதில் சொல்றீங்களா? ஏகே அவர்களோட நீங்க வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் பத்தி பேசி கேட்டிருக்கீங்களா? நீங்க பேசியிருக்கிறது must have been rare, but is he like a sports fan? I know of course he loves to ride, drive, அதெல்லாமே தெரியும், ரேஸ்.
Yeah, sir mostly racing பத்தி தான் பேசுவாங்க, racing and cars and everything. But I'm sure he's a huge sports follower as well.
And ஷூட்டிங்ல நிறைய லொகேஷன்ஸ்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் during audio launches that free time இருக்கும்போது எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா ரிவ்யூல?
இல்ல, அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதுக்காக அஹ், இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அங்கே இல்ல. Because நாங்க மைனஸ் த்ரீ மைனஸ்ல தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்ல. எல்லாருமே அப்படியே after shoot we'll just run back. So yeah.
ஒரு பவுன்சர் போடணும்னா அது வந்து தரையில கூட படாது, பாதி வேலை ஃப்ரீஸ் ஆயிரும் மைனஸ் த்ரீல. என்னப்பா அது? So obviously cricket is out of the window. But இந்த ஒரு தருணத்துல anything you want say about you being here for the launch?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்ததுலயும் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுலயும். And congratulations on the launch of the app. And ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஐ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் கிடைச்சது, அந்த ஆப்ல என்னென்ன பண்ணலாம், how you can you know predict and everything. So இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு and all the very best.
Wow, கேட்ட குரலா இருக்கு.
குட் பேட் அக்லில செம்மையா பண்ணிட்டீங்க மேம். ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
நீங்க கத்துனது அவங்களுக்கு ஒண்ணுமே கேட்கல, கரெக்டா?
What? <laughs> Please, one more time.
Good bad அக்லில செம்மையா பண்ணிட்டீங்க மேம். ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
இந்த பொண்ணு அவ்வளோ ஸ்வீட்டுங்க. சாரி, நான் உண்மையை சொல்லிடுறேன், அது ஏஐ வச்சு பண்ணுது. ரொம்ப சாரி. நீங்க வந்து யாரையாவது அடிக்கணும், திட்டணும், எல்லாம் வச்சு மிதிக்கணும் அப்படின்னா I will give you all their numbers.
தப்பு தப்பு, ரொம்ப தப்பு. அப்படியே என்னோட என்னோட கண்ணுல இருந்து தண்ணி வேற வருதுங்க. This is unfair.
தப்பு இல்ல சார்?
ரொம்ப.
லான்ச்சுக்கு வந்த பிள்ளைய அழ வச்சிருக்கீங்க என்ன சார்? பட் பட் இது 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 வந்து ஒரு I am manifesting this for you in front of everybody. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவர் கண்டிப்பா உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுவாரு, in a good way, blessing way.
Thank you.
Okay, இதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன். இவ்வளோ பண்ணிட்டு ரியாக்ஷன் வேற கேட்கிறோம், எவ்வளவு தைரியம் எங்களுக்கு இல்ல?
ஆனஸ்டா இருந்த ரியாக்ஷன் தான் சொன்னேன். கண்ணுல சின்னதா தண்ணி எல்லாம் வந்துச்சு. பட் இப்போதைக்கு ரியாக்ஷன் இல்ல, கொஞ்சம்
ஓகே, சோ தலைவர் எந்த ஐபிஎல் டீம்ல இருக்கணும்?
சிஎஸ்கே தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தலைவர்னா அங்கதான் ஆண்டவர், உலகநாயகன்.
உம், அவங்க ஆர்சிபின்னு சொல்றாங்க, ஸோ ஆர்சிபி.
அப்போ பதினேழு வருஷம் கமல் சாருக்கு கப்பு கிடைக்கிறாரு. என்ன இது வில்லத்தனம் Shweta? Okay, but okay, I I think I think I understand. அவரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் கொடுத்து he will try to go for the trophy just like Virat Kohli. அதனால கமல்ஹாசன் அவர்கள் is for R C B. Okay, உங்க ஃப்ரெண்டு விஜய் அவர்கள்.
அப்படியே I want to put everybody in C S K only, but I can't repeat, no.
Okay, I give you some options. S R H இருக்காங்க, Mumbai Indians, Mumbai Indians blue colour போட்டிருக்காரு.
Mumbai Indians.
அவர் வந்து பாம்பேல போய் துப்பாக்கி படம் எல்லாம் வேற நடிச்சிருக்காரு. அந்த ஒரு ஒரு மாசா இருக்கும்ல அந்த வான்கடேயில அப்படியே ஸ்டைலா நடந்துட்டு வந்தா. நைஸ். ஓகே, அப்ப இவருக்கும் இவருக்கும் தான் ஓரம். அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் ஏ கே அவர்கள்.
அஜித் சார் என்ன பட என்ன டீம்ல போடலாம்?
புதுசா டீம் கிரியேட் பண்ணிடலாமா? Kerala team, Kochi Tuskers.
Kochi Tuskers இருந்துச்சு,
Correct, Kochi Tuskers இருக்கணும். அதை அவர் வந்து கேப் கேப்டனா அவர் வந்து லீட் பண்ணணும். அவங்க வந்து ஐபிஎல் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
இல்லாட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் வச்சுக்கலாமா? சஞ்சு சாம்சனுக்கு பதிலா இவரு ராயலா இருக்காருல்ல பாக்குறதுக்கு.
ஓகே, ஆமா, Fair fair.
So then that. Okay, Vikram அவர்கள். I'll tell you some Kolkata Knight Riders.
Kolkata Knight Rider.
Nice, nice. I think அந்த முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர்னுடைய ஒரு ஸ்டைல், ஷாருக் ஷாருக்னுடைய அந்த சீன்ஸ் இல்ல இவருக்கு இருக்க அந்த style element. So Kolkata Knight Riders. இங்க இருந்து போயிடலாமா? விஜய் சேதுபதி அவர்கள்.
Sunrisers
Sunrisers Hyderabad. Okay, அதாவது பேசிக்கா களத்துல இறங்கினா சிக்ஸர் அடிச்சுட்டு தான் பேச்சே வரும். ஓகேயா? நைஸ். சூர்யா அவர்கள். Gujarat,
Delhi,
Delhi. Nice. Okay, பாம்பேல இப்ப இருக்காரு, ஆனா நீங்க டெல்லிக்கு கொடுக்குறீங்க. Okay fine, Delhi nice. ஒரு ஒரு ரிஷப் பந்த், சூர்யா. ஓகே, டெல்லி பாய். ம் சரி, நைஸ். சிவகார்த்திகேயன் அவர்கள்.
Lucknow Super Giants,
Lucknow Super Giants. Okay, nice. ம் எஸ்டிஆர் அவர்கள்.
Punjab.
Punjab. ம் இப்ப பறக்குறாங்க பஞ்சாப். ஆக்சுவலி இம்முறை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால why not ஒரு டார்க் ஹார்ஸ், கருப்பு குதிரையா எப்போ ரேஸ வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஆனா யாரு ரேஸ்ல, அவருடைய டைலாக் என்னது, யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்கிற முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின்னு தான் முக்கியம். அந்த மாதிரி எதுவும். ஆ last Dhanush.
Dhanush sir, எந்த டீம்க்கு இருக்கு இனி?
ஆக்சுவலி நீங்களே எல்லா டீமும் சொல்லிட்டீங்களே, நானே வந்து நானே ஷாக்ல இருக்கேன்.
சொல்லிட்டேனே.
குஜராத் இருக்கு.
ஆ, அப்போ Dhanush sir Gujarat. yeah.
Gujarat, okay fine. Gujarat world's biggest ஸ்டேடியத்துல ஒத்தையால நிப்பாரு, சுனாமில ஸ்விம்மிங் அடிப்பாரு.